சந்தோஷத்தை தேடுகின்றோம். இதெல்லாம் பண்ணால் சந்தோஷம் தானாக வந்துடும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தோஷம் வரணும்னா நம் பின்பற்ற வேண்டியது வந்துட்டு
ச ரி ச ப நி ம ப க ம க ச.
சிரிக்க மறந்தோம். சிரிக்கிறது இல்லை, அதாவது ஸ்மைலி ஒன்றா அனுப்புகிறோமே தவிர, இல்லாட்டா டெக்ஸ்டில் வந்து எல்ஓஎல் ஆர்ஓஎஃப்எல்னு டைப் பண்ணுறோமே தவிர, சந்திரபாபு பாட்டில் வரும், ஒரு நாள் ஏனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. சிரிக்க மறந்தோம். ரோபாட் எந்திரங்கள் சிரிக்கலைன்னா பரவாயில்ல, மனிதர்கள் சிரிக்கலைன்னா டெக்னாலஜி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக இன்னும் இன்னும் இன்டெலிஜென்ட் ஆகிட்டே வருது. மனிதன் வந்து இயல்பான ஒரு விஷயம் சிரிப்பு, அதை மறந்துட்டு மனுஷனை பார்த்தா ரோபாட் மாதிரி இருக்குது. அதாவது நான் வளர்ந்த ஒரு உலகத்தில் வந்து தெருவில் போகும்போது எதிர் வீடு பக்கத்து வீடு நம்மளை திட்டின மாமா எல்லாரையும் பார்த்து விஷ் பண்ணுவோம், எல்லாரையும் பார்த்து சிரிப்போம். ஒரு உற்றார் உறவினர் மட்டும் இல்லை, சுற்றத்தாரோடையே ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது. We don't smile enough anymore. ரசிக்க மறந்தோம். ரசிக்கிறது இல்லை, எல்லாமே வந்துட்டு ஒரு மெக்கானிக்கலா அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருக்கும். ரசிக்கிறது இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் வாழ்க்கையில ரசிக்கணும். அது சாப்பாடே வந்து நம்ம அதை பார்த்தோம்னா ஒரு காலத்தில் அது பேர் சாம்பார், ரசம், சாதம், தயிர், இது உருளைக்கிழங்கு பொரியல், இது கத்திரிக்காய் காய். இப்போ அப்படி கிடையாது. இது காப்ஸு, அது ஃபேட்டு, இது வந்துட்டு புரோட்டீன். ரசிக்க மறந்தோம், பாராட்ட மறந்தோம். அதாவது சோசியல் மீடியாவில் போய் யாரை பற்றியாவது தப்பு சொன்னாலோ இல்லாட்டா வந்துட்டு கிண்டலாக அடித்தாலோ அப்போதான் நமக்கு வந்து அட்டென்ஷன் கிடைக்குன்ற மாதிரி போயிடும். நல்ல விஷயத்தை வந்து பாராட்ட மறந்தோம். நம்மளை யாருமே தெரியாத ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியமில் போய் நம்ம யாருன்னே தெரியாத ஒரு கிரிக்கெட்டருக்கோசரம் அங்கே வந்து குதிச்சு குதிச்சு செலிப்ரேட் பண்ணுவே தவிர நமக்கு காப்பி போட்டு கொடுத்த அம்மாவை வந்துட்டு காப்பி ரொம்ப நல்லா இருக்குமா மறந்தோம். அப்பா அவன் வசதிக்கு மீறி என்னை படிக்க வச்ச பாராட்டுறதுக்கு மறந்தோம். ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த உடனே திரும்பி நமக்கு முதல் முதல்ல சொல்லி கொடுத்த ஆசிரியர்களுக்கு போயிட்டு நீங்கள் சொல்லி கொடுத்ததுனால தான் இன்றைக்கி நான் இந்த நிலைமையில் இருக்கேன் பாராட்ட மறந்தோம். அனுபவிக்க மறந்தோம். அனுபவிக்கிறது இல்லை, எதையுமே வந்து நிதானமே இல்லையே. டெக்னாலஜிக்கு போட்டி போட்டு ஓடிட்டு இருக்கோம். ஒரு குழந்தை தூங்குறது ஒரு அனுபவம், அதை பார்க்கறது ஒரு அனுபவம். குழந்தை முதல்ல முதல்ல அந்த தத்தக்கா பித்தக்கா தத்தக்கா பித்தக்கா நான் நடக்கிறது பார்க்கறது ஒரு அனுபவம். பாட்டி வந்து அந்த பொக்கவாயோட நமக்கு வந்துட்டு அட்வைஸ் பண்றதை வந்து கேட்கறது ஒரு அனுபவம். அனுபவிக்க மறந்தோம். நன்றி உணர்ச்சி மறந்தோம். கடவுளுக்கே நன்றி சொல்றது இல்லையா? இதை கொடு, அதை கொடு, அதை கொடுக்கல, இதை கொடுக்கல, இதை எப்ப கொடுப்ப, அதை எப்ப கொடுப்ப, ஆண்டவனே எனக்கு வாழ்க்கையில இவ்வளவு கொடுத்துருக்கியே, நன்றி உணர்ச்சி மறந்தோம். மதர்ஸ் டே ஃபாதர்ஸ் டேலாம் வேணாம், சும்மா ஒரு டெக்ஸ்ட் பெரியப்பாக்கு எவ்வளவோ பண்ணியிருக்க, பெரியம்மாக்கு, சித்திக்கு, என்ன நிஜமாவே வந்துட்டு நீங்க மருமகளா பார்க்கல மகளா தான் பார்க்குறீங்கன்னு மாமியாருக்கு ஒரு டெக்ஸ்ட், ஒரு வாய்ஸ் நோட், ஒரு hand written letter, expression of gratitude. சிரிக்க மறந்தோம், ரசிக்க மறந்தோம், அனுபவிக்க மறந்தோம், பாராட்ட மறந்தோம், நன்றி உணர்ச்சி மறந்தோம், சந்தோஷத்தை தேடுகின்றோம். இதெல்லாம் பண்ணா சந்தோஷம் தானா வந்துடும். இப்போ நான் சந்தோஷமா இருக்கணும்னா எந்த ஆசிரமுக்கு போகணும், எந்த குகைக்குள்ள போகணும், ஏன் ஹிமாலயாஸ் போகணும், இதுக்கு நான் ருத்ராட்சம் போட்டுனேன்னா எனக்கு சந்தோஷம் வருமா, இந்த சுவாமிஜி பின்னாடி பின்னாடி சந்தோஷம் அவங்களுக்கு வர சந்தோஷம் உங்களுக்கு வராது. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு சந்தோஷம் வரணும்னா நம் பின்பற்ற வேண்டியது வந்துட்டு யோகிகளையோ சாமியார்களையோ மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸையோ கிடையாது. தலைவர்களை பின்பற்றதுனால தலைவர்களுக்கு தான் நல்லது. உங்களுக்கு வாழ்க்கையில சந்தோஷம் வேணும்னா நம்ம பின்பற்ற வேண்டியதெல்லாம் சில குணாதிசயங்கள். திரும்பி சிரிக்க ஆரம்பிங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா இப்போ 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 எனக்கு வேணும், என் வீடியோ பார்க்குறீங்களா, நான் உங்களை பார்த்து ஒரு தடவை சிரிக்கிறேன், நீங்கள் எனக்கு எனக்கு இப்போ வந்துட்டு டெக்னாலஜி தான், பட் ஒரு தடவை சிரிக்கணும். அடுத்த யூடியூப் வீடியோ என்னை பார்க்கும்போது புரிஞ்சுக்கிறதுக்கோசரம் ஒரு தடவை கேளுங்க, என்னை ரசிக்கிறதுக்கோசரம் இன்னொரு தடவை பாருங்க.
பாராட்டுங்க. பார்த்துட்டு அடுத்த வீடியோக்கு போகிறது முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் பாராட்டுங்க. நான் படிக்க போகிறது இல்லை, பட் ஆனால் உங்களுக்கு நல்லது அது. பாராட்ட தெரியணும். அனுபவிக்க கற்றுக்கோங்க வாழ்க்கை. ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு போட்டால் அது ஒரு அனுபவம், ஒரு ஷூ போட்டால் அது ஒரு அனுபவம், பைக்கில் அப்படி ஸ்டைலாக அப்படி வந்துட்டு டிராஃபிக் உள்ள போயிட்டு வந்தால் அது ஒரு அனுபவம். எல்லாத்தையும் அனுபவிக்கணும், ஓடிட்டே இருக்காம அனுபவிக்கணும். And gratitude is the mother of all virtues. நன்றி உணர்ச்சி ஒன்று இருந்ததுன்னா மீதி எல்லா நற்குணங்களும் தானா தேடி வரும். Make it a daily habit. ஒருத்தருக்காவது நான் என்னோட நன்றியை வந்து தெரிவிச்சுப்பேன். எப்படி வேணாம், நேரையோ டெக்னாலஜி மூலமாவோ ஹேண்ட் ரிட்டன் லெட்டர் மூலமாக டெவலப் these qualities. சந்தோஷத்தை நம்ம தேடி போக வேணாம், அது நம்மளை தேடி வரும். Thank you.